ம். ம். அ. என்ன ஓனரம்மா கால் பண்றாங்க? வாடகையெல்லாம் கரெக்ட்டா தானே குடுத்துட்டு இருக்கோம். அ அ ஹலோ, சொல்லுங்க மேம்.
தம்பி, நம்ம வீட்ல ஸ்பெஷல் பூஜை ஒண்ணு நடக்குதுப்பா.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
அடுத்த 3 நாளைக்கு நீ நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும், சரியா?
3 நாள் என்ன மேம், 30 நாள் கூட சாப்பிடாம இருக்கலாம்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரிப்பா சரிப்பா, நான் வச்சிடுறேன்.
ஆ, Okay ma'am. அப்பா! நம்ம அட்வான்ஸ்லாம் திருப்பி வந்துரும் ஆண்டவா! அ. அ. இந்த ஏசிய ரொம்ப கூலிங்ல வைக்கிறோமோ, அடிக்கடி முட்டிட்டு வந்துருது.
ம். ஆ. ம். ம்.
அப்பா! இப்பதான்டா கண்ணு பளிச்சுன்னு தெரியுது. ம்.
ஜெய், டேய் ஜெய்ய.
தம்பி நீங்க?
நான் ஜெய்யோட ஃப்ரெண்டு சார்.
ஓ அப்படியா, சரி உள்ள வாப்பா. ஆமா, காதுக்கு என்னப்பாச்சு?
உங்ககிட்ட பொம்பளை தான் ஆச்சு. அது ஹெட்செட் எரிஞ்சிருச்சு சார்.
ஓ பாத்துப்பா. மார்க்கெட்ல மட்டமான ஹெட்செட் வாங்கி யூஸ் பண்ணா இப்படிதான் போல. சரி வா, உள்ள வந்து உக்காரு.
ம். ம். பெரிய மைனர் டெக்ஸ்ட் பண்ண மாட்டாரு. வாய்ஸ் நோட்ல தான் நோட்டுவாரு.
ஹலோ மச்சான், நாட்டுக்கோழி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. கீழே வா, டக்குன்னு வா.
இவன் என்ன சம்மந்தமே இல்லாம பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கான்? ஐயையோ! ஐயையோ! டேய், நீ ஏன்டா இங்க வந்த?
ஆ,
நீ ஏன்டா இங்க வந்த?
நீ தானடா நாட்டுக்கோழி பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லி எஸ்எம்எஸ் போட்ட.
எஸ்எம்எஸ்ஸா? நான் எப்படா பண்ணேன்? பொட்டி பாவி, ஃபோனை எடுத்து மெசேஜ் போடுற அளவுக்கு வந்துட்டியா? டேய் அதை குடு.
டேய் டேய், எதுக்குடா அவசரப்படுற?
டேய் இருடா.
உனக்கு தான்டா எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ, வாசனை கும்முன்னு வருதுடா.
டேய் என்னடா பண்ற?
ஆமா.
யாருப்பா இது? உன் ஃப்ரெண்டா?
ஆமாமா.
ஆமா, கையில என்னது அது?
இதுவாம்மா, இது நம்ம நாராயணன் பேக்கரியில
அது
டேய்! ஒண்ணுலம்மா, நாங்க மேல பேசிட்டு இருக்கோம். மூடிட்டு போடா வெண்ண. ஐயோ ஐயோ, திடீர்னு சிங்க்ல பேசுறானே.
மாப்பிள்ள வெண்ணெய்ல நெய் தான்டா போட்டிருக்கு. என்னாச்சு உனக்கு? என்ன பண்றான்?
நல்ல பிரியாணியா வேற இருக்கே.
டேய் டேய் டேய்,
டேய் இது புர்றா புர்றா, நீயே வீட்டுக்கு எடுத்து போய் சாப்பிட்றா.
ஆ? பிரியாணி எதுக்குடா வீட்டுக்கு எடுத்துட்டு போனோம்?
தூக்கி போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குதுடா.
ம்.
ஓ
உனக்கு இதோட அருமை புரியல. ஆண்டி நீங்களே சொல்லுங்க ஆண்டி இவங்கிட்ட.
ஆன்ட்டியா? ஐயோ aunty, let me explain.
பேசாதீங்க. பாத்தீங்களாப்பா, ஒரு 3 நாள் கூட இவரால் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியல. இவரெல்லாம் எப்படி வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க?
நீங்களாம் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல தம்பி.
No sir, actually ஐயோ மேம், அப்படி
தம்பி, don't the trouble the trouble if you trouble the trouble.
ஐயோ sir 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 please sir, ஒரு நிமிஷம் சார். இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
என்ன நீங்க வாங்கிட்டு வரவே சொல்லலன்னு சொல்ல போறீங்களா?
அதான் இல்ல, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். என் ஃப்ரெண்டை நான் தான் பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனா நான் சொன்னது வெஜ் பிரியாணி, பைபிள மாத்தி வாங்கிட்டு வந்துருச்சு.
அது எப்படி?
நம்பிக்கை இல்லையா? நான் வேணா ஒரு டெமோ காட்டா? டேய் இங்க வாடா. நாளைக்கு நீ சாக போற.
நான் எப்படா கோவா போறேன்னு சொன்னேன்?
பாத்தீங்களா, உங்களுக்கு இதே மாதிரி இன்னும் டெமோ காட்டா? டேய் உனக்கு வீட்டுக்கு போற கேஷ் இருக்கா?
எனக்கு கேஸ் ப்ராப்ளம்லாம் கிடையாது. காது தான் வலிக்குது.
இதே மாதிரிதான் நேத்து நான் வெஜ் பிரியாணின்னு சொன்னேன், அதை அவன் நான்வெஜ் பிரியாணி தப்பா இன்டர்பிரேட் பண்ணிட்டான். மத்தபடி வேற எந்த குழப்பமும் இல்ல.
ச்சே, உண்மை தெரியாம எல்லாரும் சேர்ந்து உன்னை திட்டிட்டோமே தம்பி.
ஐயோ சாரி தம்பி, நான் வேற எக்கச்சக்கமா உன்ன.
சார் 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 சார், இந்த பஞ்சை நீங்க அடுத்த எபிசோடுக்கு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் சார், வேற எதுவும் இல்ல.
சரிப்பா, அதை தூக்கி போட்டுட்டு வா. உனக்கும் சேர்த்து நான் டின்னர் சமைச்சு வைக்கிறேன். வாங்க போலாம்.
ஆ ஷூர்.
அட பாவி.
மேம், அந்த அக்கறை வடிசல்லாம் இருக்கா?
ஏண்டா ஏன் கைய வச்சு ஏன் கண்ணையே குத்துறியா? உன்னால ரொம்ப நாள் இங்க தாக்கு பிடிக்க முடியாது. You can't survive here.